Hi viewers, SVS கேப்ப மாவுல ஆப்பம் செய்ய போறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கேப்ப ஆப்பம் செய்ய தேவையான பொருட்கள்: அரைச்ச ஆப்ப மாவு 1 கப், SVS கேப்ப மாவு அரை கப், தேவையான அளவு உப்பு. முதல்ல ஒரு பெரிய பவுல்ல 1 கப் ஆப்ப மாவு, அரை கப் கேப்ப மாவு, கொஞ்சமா உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆப்ப மாவுல உப்பு போட்டு அரைச்சிருக்கிறேன், அதனால உப்பு லைட்டா சேர்த்தா போதும். கொஞ்சமா தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கலாம். பாருங்க, இதுதான் பதம். அடுத்து அடுப்பை பற்ற வச்சு ஆப்ப கடாயை வச்சுக்கலாம். கடாய் சூடானதும் ஆப்ப மாவை ஊற்றி வழக்கம் போல சுற்றி விட்டு மூடி வச்சிடுங்க. 2 நிமிஷம் போதும், மூடியை திறக்கலாம். அவ்வளவுதான், சூப்பரா கேப்ப ஆப்பம் ரெடி ஆயிருச்சு. கேப்ப மாவு இருந்தா போதும், 5 நிமிஷத்துல இன்ஸ்டன்டா கேப்ப ஆப்பம் செய்யலாம். இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நான் இதுக்கு தேங்காய் பால் வச்சிருக்கிறேன். நீங்க உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை நீங்க செஞ்சுக்கலாம். நீங்களும் இதை வீட்டுல செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
SVS செய்த பலகாரம். SVS காரம் டேஸ்டியாக மாறும், அக்மார்த்தரத்தில் இருக்கும், அதுவே எனக்கு பிடிக்கும். SVS இனிப்பும் டேஸ்டியாக மாறும், குழந்தைகளுக்கும் பிடிக்கும், அட எல்லோருக்கும் பிடிக்கும்.
டேஸ்டியான பலகாரங்களுக்கு SVS மாவு வகைகள். SVS.